நவராத்திரியின் ஆறாம் நாளான இன்று சஷ்டி திதி, செவ்வாய்க்கிழமை. எனவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றியிருக்கேன். வெற்றிலை தீபம் ஏற்றுவது வீடு நிலம் சம்பந்தமான வழக்குகள் தீரவும், மேலும் வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடுகள் இருந்தால் நீங்கவும், புதிதாக வீடு மனை வாங்க விரும்புபவர்கள் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றலாம். சிலர் வந்து நம்ம என்ன சொன்னாலும் இதுக்கு எனக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னே சொல்லுவாங்க. நமக்காக நமக்கு வேண்டியதை நம்ம இந்த பிரபஞ்சம் இல்லை கடவுள்கிட்ட கேட்டு பெறுறதுக்காக சில விஷயங்களை செய்கிறதுக்கு நமக்கே நேரம் இல்லாத போது அந்த பிரபஞ்சம் எப்படி நமக்காக நேரம் ஒதுக்கி எல்லாத்தையும் செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? இந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது நமக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கோம், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் நமக்கு தோணும்போது அது கண்டிப்பாக நமக்கு நடக்குது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அவங்கள நல்லா நம்ம நோட் பண்ணி பார்த்தோன்னா அவங்க எதை செஞ்சாலும் ஒரு திட்டமிடல் இருக்கும், will power இருக்கும், ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. தான் செய்ய வேண்டிய செயல்கள் மேலே ஒரு ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. தான் செய்ய வேண்டிய செயல்களை பற்றின தெளிவான ஒரு திட்டமிடல் இருக்கும். அப்படி திட்டமிடல் இருக்கும்போதே, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டணுன்னா அதை இப்படி தான் கட்டணும், இப்படி இப்படியெல்லாம் பணத்தை நம்ம புரட்டணும் அப்படிங்கிற அளவில் அவங்க நல்ல பிளானிங்கோடு இருப்பாங்க. அந்த வீட்டை யாரை வச்சு கட்டணுங்கிற வரைக்குமே அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி அவங்க மனதுக்குள்ளே திரும்ப திரும்ப எண்ணும்போது அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, விசுவலைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. அதுதான் அது வந்து பிரபஞ்சத்துக்கு போகும்போது அவர்களுடைய எண்ணங்களே அப்படியே செயல்களாக மாறி ஒரு வீடாக உருவாகி நிற்குது. ஆன்மீகத்தின் முதல் படியான பக்தி மார்க்கத்தில் நின்று இந்த மாதிரி வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதற்கு அடுத்தபடியாக உருவ வழிபாட்டில் நம்பிக்கை இல்லாத ஞான மார்க்கத்தில் இருக்கும் சான்றோர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய அறிவையே நம்பி மன திடத்தினாலும் மதி நுட்பத்தினாலும் காரியத்தை சாதிப்பவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மூவரிலும் வெற்றி பெற்றவர்களை நாம் பார்க்கும்போது எண்ணம், சொல், செயல் மூன்றிலும் தெளிவாக இருப்பவரே வெற்றி பெறுவர்.